யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு சென்டில் வந்து 2000 விட்றோம். அப்போ ஒரு ஏக்கருக்கு 100 சென்ட் இல்லைங்களா? இப்போ 100 சென்ட்டுக்கு எத்தனாயிரம் மீன் விடணும்? வடிகால் எப்படி வைக்கிறது? போர்லேருந்து வர்ற தண்ணி இப்படி வைக்கணும். வடிகால் எப்படி வைக்கிறது? நம்மளுக்கு வடிகால் வழியாக தான் தண்ணி வரும். அப்போ அந்த ஏரியிலேருந்து வடிகால் வழியாக தண்ணி அந்த குளத்துக்கு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பச்சை சாணிங்க ஒரு 3 டன்னு வரலையும் கொட்டலாம் புது குட்டைக்கு.
பச்சை சாணி.
பழைய குட்டையாக இருந்து நீங்கள் சுத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா மேலே எப்படி அணைக்கணும்னா, நேரில் முதல்ல சொல்லியிருப்போம் உங்களுக்கு, நேரில் இப்படி அணைச்சிடாதீங்க. சில பேர் அதையும் கேட்குறாங்க, எப்படி நான் கையால் காட்டுற புரியலன்னு கூட வந்து இங்கே வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், கையால் காட்டுறேன்னா புரியல, நான் இதை நல்லா தெளிவாக சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரி அதை எப்படி அணைக்கணும்னா, போரில் இறைக்கிற மாதிரி இருந்தேன்னாக்கா நம்ம வந்து அணை ஓரமாக ஊற்றக்கூடாது. எப்போதும் நம்ம போரில் இருந்து தண்ணி ஏற்றுற இருந்தால் அணை ஓரமாக வைக்கக்கூடாது. கண்டிஷனாக அணை ஓரமாக வைக்கக்கூடாது. அணை ஓரமாக வைக்கக்கூடாது, அணையிலேருந்து ஊற்றக்கூடாது. என்ன காரணம், ஏன் ஊற்றுனா என்ன, இதெல்லாம் ஒரு இதா அன்னு பேசுவீங்க. பெரிய தவறு அங்கே தான் இருக்குது இந்த மீன்.
இந்த வீடியோவை வழங்குவோர் NL Aquatech விரால் மீன் தீவன விற்பனையாளர், கும்பகோணம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஜெயராம் பேசுகிறேன், விரால் மீன் ஜெயராம் பேசுகிறேன். விரால் மீன் வளர்க்குறதுக்காக பண்ணை குட்டை எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்க்குறது இல்லை, நான் சொல்கிறேன், விளக்கமாக தெளிவாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். முதல்ல ஒரு ஏக்கரில் மீன் வளர்க்க போகிறாங்க, வளர்க்க போகிறீங்க நீங்கள். ஆமாம், அதில் எப்படி ஜெயராமாக வளர்க்கணுன்னாக்கா, அதில் முதல்ல நம்ம புதுசாக குட்டை வெட்ட போகிறோம். அந்த புதுசாக குட்டை எப்படி வெட்டுறதுன்னாக்கா, என்னோடய ஆலோசனை 6 அடி ஆழம் குறையாமல் ஒரு ஏக்கர் அவ்வளோ குட்டை வெட்டுறோம். அந்த ஒரு ஏக்கர் குட்டை வந்து 6 அடி ஆழம் இருக்கணும். தண்ணி 6 அடி நிற்கணும். நீங்கள் எந்த லெவலில் அணை போட்டுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அந்த குட்டை போடுற அந்த ஒரு ஏக்கர் குட்டை போடுறோம் இல்லைங்களா, அந்த ஒரு ஏக்கர் குட்டை போடுறப்ப அந்த குட்டையோட மாடல் எப்படின்னாக்கா, என்ன அந்த குட்டையில் மாடல் இருக்குன்னு கூட போய் கேட்பீங்க. அதில் ஒரு மாடலும் இருக்குது. நம்ம குட்டை போடுறப்ப கரையை போடுறோம். நம்ம அந்த 6 அடி தண்ணி இதில் நிற்கும் சொல்கிறோம். அந்த 6 அடி தண்ணி நிற்கிதுன்னு சொல்கிற இடத்துல 6 அடிக்கு மேலே, 6 அடியிலிருந்து 1 அடிக்கு மேலே உள்ளார லெவலு, அந்த குட்டை அணைக்கு மேலே லெவல் எப்படின்னாக்கா, ஒரு ஆள் நடந்து போகிற மாதிரி அதில் ஒரு பாதை மாதிரி போட்டுடணும். அது உங்களுக்கு காமிச்சா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு இது அணை, இது கரை, இது ஒரு ஏக்கர் குட்டை, இது கரை.
கரை இருக்குது. அந்த கரையிலேருந்து கீழே நம்ம சுற்றி அதுமாரி ஒரு படி மாரி வச்சுருக்கலாம், இல்லை ஒரு வழி மாரி வச்சுக்கலாம். அந்த குட்டையை சுற்றி தீவனம் வைக்கிறதுக்காக அந்த ஒரு அடி 6 அடி தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? அந்த 6 அடி தண்ணிக்கு மேலே ஒரு கரை மாரி போட்டுக்கணும். அடிக்கணக்கில் சொல்கிறேன், ஒரு 3 அடி 1 மீட்டர் அளவுக்கு நம்ம அந்த ஜேசிபிலே நம்ம வந்து அந்த ஒரு பக்கெட் அள்ளிச்சோன்னா அந்த ரவுண்டில் அந்த இது மாரி வந்துடும், வட்டம் மாரி வந்துடும். அந்த ஒரு ஏக்கருக்கு வட்டம் மாதிரி வந்துடும். உள்ள அளவில் தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. அந்த இந்த நம்ம நீங்கள்லாம் படித்தவங்க உங்களுக்கு தெரியும். அந்த அணைக்கும் கீழே உள்ள அளவில் 6 அடி தண்ணி நிற்கிறதுக்கும் மேலே 6 அடி தண்ணி நிற்கிது, அதுக்கு மேலே 1 அடி நல்லா பார்த்துங்க, எனக்கு தெரியாது அந்த நீங்கள் மீட்ரு கணக்கெல்லாம் தெரியாது. 6 அடி தண்ணி நிற்கிது, ஒரு ஏக்கர் குட்டை வெட்டியாச்சு, 6 அடி தண்ணி நிற்கிது. 6 அடிக்கு மேலே 1 அடி கரை. அந்த 1 அடி கரையில் வந்து உள்ளார நம்ம நடக்கிறதுக்கு தீவனம் வைக்கிறதுக்கு அந்த மேல் கரை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மேல் கரை இல்லாமல் கீழே 1 மீட்டர் அளவுக்கு ஒரு பக்கெட் அளவுக்கு எடுக்க சொல்லிட்டோம்னா ரவுண்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல நம்ம எல்லாருமே சாதா ஒரு சின்ன குழந்தை கூட தீவனம் வைக்கலாம். நான் என்னோட இந்த தொட்டி மாடலில் வந்துடும் உங்களுக்கு. அந்த ஒரு ஏக்கரும் தொட்டி மாடலில் வந்துடும். உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். எப்படி நம்ம நல்லா இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு ஏக்கரில் அணை வெட்டிட்டோம், குட்டை வெட்டிட்டோம், அணை வச்சுட்டோம். ஒரு 3 மீட்டர் அளவுக்கு அதில் அணை இருக்குது. அதுக்கும் உள்ளார 6 அடி தண்ணி நிற்கிது. 6 அடிக்கு மேலே 1 அடி கேப் விட்டு அந்த 1 அடிக்கு மேலே உள்ள ஒரு பக்கெட் அளவுக்கு ரவுண்டில் எடுத்துட்டோம்னா அதை நடக்க கொள்ள சௌகரியமாக இருக்கும். ஆனால் மேலே இருக்கும், அணைக்கும் கீழே சொல்கிறேன். அந்த 6 அடி தண்ணிக்கு மேலே 1 அடி விட்டு கேப் விட்டு வெட்டிட்டீங்களன்னா சுற்றி ஒரு பக்கெட் அளவுக்கு அள்ளி போட்டாங்கன்னா அதை நடக்க போக தீவனம் வைக்க கொள்ள ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஒரே அணையாக வச்சுட்டிங்கன்னா அங்கேருந்து இறங்கி வர்றதுக்கு சிரமமாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு இடத்துல தான் இறங்க முடியும், ஓரத்தில் வர முடியாது, தண்ணியில் தான் இறங்கி வரணும். நான் சொல்கிறது தண்ணியிலேயே இறங்க வேண்டாம், நீங்கள் அந்த கரை ஓரமாக போய் வைக்கலாம். உங்களுக்கு அந்த மாடல் இங்கே இல்லை, நான் நிறைய இடத்துல பண்ணியிருக்கேன், அதுபோல் சொல்லியிருக்கேன். அந்த மாடல் எனக்கு வாயால் தான் சொல்ல தெரியுது, ஆனால் அந்த மாடல் எனக்கு தெரியல. அதான் நான் சொல்கிற மாடல் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு நிறைய பேருக்கு புரியும் அந்த நான் சொல்கிற மாடலு. அந்த மாடலில் குட்டை வெட்டிக்கணும். 6 அடி தண்ணி வச்சுட்டோம். சரி, அந்த நம்ம 6 அடி அளவுக்கு தண்ணி இருக்குது. அந்த குட்டையில் சேறு இருக்குது. அந்த நம்ம 6 அடி குட்டை வெட்டியாச்சு, அந்த இடத்துல சேறு இருக்குது. அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முதல் குட்டை புதுசாக வெட்டியிருக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, குஞ்சு விடுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஏக்கருக்கான ஆலோசனை மட்டும் சொல்கிறேன். அந்த ஒரு ஏக்கருக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு 3 டன் எருவு கொட்டணும். ஒரு ஏக்கருக்கு 3000 கிலோ கொட்டலாம்.
பச்சை சார்.
பச்சை சாணிங்க ஒரு 3 டன்னு வரலையும் கொட்டலாம் புது குட்டைக்கு. பழைய குட்டையாக இருந்து நீங்கள் சுத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பழைய குட்டை இருக்குது சுத்தம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னாக்க நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 1.5 டன்னு கொட்டலாம். அப்படின்னா 1 டன்னு கொட்டினாலும் கூட போதும். பழைய குட்டைக்கு நம்ம விரால் மீன் வளர்க்குறதுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அதை அப்படி நம்ம கொட்டிட்டோம். கொட்டிட்டு எத்தனை நாள் கழித்து அதில் விரால் குஞ்சு விடணும் கேட்குறீங்க. அதை நிறைய டவுட்டு கேட்டுறீங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு இதுவும் சொல்லிடுறேன். அந்த நம்ம அந்த குட்டை போட்டுட்டோம், அதுக்கு சுற்றி வர்றது கரை போட்டோம், அதுக்கு மேலே அணையும் போட்டுட்டோம் இல்லைங்களா? அந்த வேலி கட்டுற முறை, வேலி கட்டுற முறைனாக்கா அந்த குட்டை உள்ளார ஒரு பாம்போ இல்லை ஒரு மற்ற விஷயங்களோ மற்ற எதுவுமே உள்ளே வரக்கூடாது. உள்ளே வரக்கூடாதுன்னாக்கா நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அதுக்கு முன்னாடி நம்ம கம்பி வேலியோ இல்லை மற்ற வேலியோ இருக்கும், நம்ம அந்த இடத்துக்கு வேலி இருக்கும், அது ஆடு மாடு வராது, மனுஷால் வர மாட்டாங்க. நம்ம இந்த குட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டைக்கு வந்து மற்ற பொருள் எதுவுமே வரக்கூடாது. முன்னாடி சொல்லியிருப்பேன், ஆமை வரக்கூடாது, தவக்கலை வரக்கூடாது, அதில் இப்போ மற்ற விஷயமெல்லாம் சாரப்பாம்பு அதெல்லாம் விடக்கூடாது. இதெல்லாம் பிடிச்சி மீன் அந்த மீன் குஞ்சு சாப்பிட்றோம். அதுக்கு நம்ம வேலி அமைக்கிறது எப்படின்னா, வேலி அமைக்கிறதுன்னா கம்பி வேலி கிடையாது. நான் முன்னாடியே ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த நம்ம உட்காந்துருக்கேன், நீங்கள் கூட பார்க்கலாம். இதே பாருங்க, இதே இருக்குது பாருங்க, இதே இருக்குது பார்த்தீங்களா? இதான் நம்ம அந்த குட்டைக்கான வேலி அணைக்கிற வலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வலை இது. இந்த வலையை நம்ம கையால் காட்டியிருப்போம் உங்களுக்கு, இப்படி தான் அணைக்கணும்னு கையால் காட்டியிருப்பேன். இப்போ நம்ம அந்த அந்த வலையை நம்ம எப்படி அணைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஏக்கர் குட்டை இருக்குது, அது ரவுண்டில் வரணும். நம்மளுக்கு ரவுண்டில் வரணும்னாக்கா அந்த வேலி மற்ற வேலி இருக்குது. நம்ம அந்த பாம்பு, தவக்கலை, ஆமை இதெல்லாம் போகாத அளவுக்கு நம்ம அதில் வேலி அணைக்கணும். இது போல் வலை எடுத்துக்கணும். இது போல் ஒரு 20 பாயிண்ட் வலைன்னு சொல்லுவாங்க. 20 பாயிண்ட் வலைன்னாக்கா நாங்கள் சொல்கிறது வந்து சுருக்கு வலைன்னு பேர் அதுக்கு. எங்கள் பகுதியில் நாங்கள் மீனவர் தெரு பகுதியில் இருக்கோம் இல்லைங்களா? எங்கள்கிட்ட வந்தீங்கன்னாக்கா எங்கள் சைடில் வந்து இந்த பூம்புகார் சைடு, பூம்புகார் எல்லா ஊர்லேயும் இந்த வலை எங்கெங்கே வச்சுருக்காங்களோ, நாங்கள் மீனவர் ஜனங்க, நாங்கள் மீன் பிடிக்கிறவங்க இல்லையா, எங்களை மாதிரி ஆளுங்களை வந்து விசாரிச்சிங்களன்னாக்கா அவங்க அந்த வலையை பழைய வலையை எடுத்து போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பழைய வலையை எடுத்து போட்டு அவங்க ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிட்டு மற்ற வலையை தூக்கி எட்டை போட்டு வச்சுருவாங்க. அந்த வலையை வந்து கம்பெனிக்காரங்க வாங்கிட்டு வந்து அந்த அங்கங்கே வச்சுருப்பாங்க, அந்த அந்த ஊர்லேயும் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் இந்த வலையை வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ வந்து 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரையிலையும் தருவாங்க. வெட்டி கொடுத்தாங்கன்னா 120 ரூபாய்க்கு 110 ரூபாய்க்கு அவங்களே வெட்டி கொடுப்பாங்க. எதுக்குன்னு கேட்பாங்க, நாங்கள் குட்டைக்கு அடைக்க போகிறோங்க, மீன் வளர்க்குற குட்டைக்கு அடைக்க போகிறோன்னா அவங்களே வெட்டி கொடுப்பாங்க. இப்போ அந்த வலையை வாங்கிட்டு வந்து நம்ம வேலி அமைக்கிறோம். அதில் அந்த குட்டைக்கு நம்ம எங்கே அணைக்கணும்னா வேலி நம்ம அந்த கீழே நடக்கிற இடத்துல அமைக்கக்கூடாது. நம்ம கீழே பெல்லம் வெட்டி இருக்கோம் இல்லைங்களா, 6 அடி தண்ணி இருக்குது, அதுக்கு 1 அடி கேப்பு கொடுக்குறோம். அதுக்கு மேலே ஒரு மேஜை மாரி போட்டு அப்படி சுற்றி நடந்து வர்ற மாதிரி 1 மீட்டர் அளவுக்கு ஒரு பக்கெட் அளவுக்கு மண்ணை எடுத்துடுறோம். அதுக்கு மேலே இருக்குது பாருங்க அணை, இந்த குட்டையோட அணை, அந்த குளத்தோட அணையில் மேலே அணைச்சிக்கணும். மேலே எப்படி அணைக்கணும்னா நேரில் முதல்ல சொல்லியிருப்போம் உங்களுக்கு, நேரில் இப்படி அணைச்சிடாதீங்க. சில பேர் அதையும் கேட்குறாங்க, எப்படி நான் கையால் காட்டுற புரியலன்னு கூட வந்து இங்கே வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன் கையால் காட்டுறேன்னா புரியல, நான் இதை நல்லா தெளிவாக சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரி அதை எப்படி அணைக்கணும்னா, இதான் வலை நேராக இப்படி அணைச்சிட்டோம். இப்படி நேராக அணைச்சிட்டோம்னாக்கா, ஆமாம் இப்படி நேராக அணைக்கிறோம். இப்படி அணைச்சிட்டோம்னா அதில் என்ன பண்ணோம்னாக்கா, இங்கே எலி, அந்த எலிங்கிற அந்த தவக்கலை, ஆமை, பாம்பு நேராக ஏறி அந்தாண்ட விழுந்துடும். நம்ம எப்படி பண்ணணும்னா, என்னோட மாடலு இந்த வலையை இப்படி நேராக அணைக்கக்கூடாது. இது குட்டை, இது 1 ஏக்கர் குட்டை, தண்ணி இதில் இருக்குது, மீன் விட போகிறோம். இந்த வலையை 1 மீட்டரு 1.5 மீட்டரு அளவுக்கு வெட்டி அரை அடி கீழே நீட்டுக்கும் நோண்டி பிதைச்சிடணும். மம்டியாலே வெட்டினோம்னா, மம்டியாலே வேறு ஏதாவது வெட்டினோம்னா ஒரு அரை அடிக்கும் கீழே வெட்டிடணும். நீட்டுக்கும் கரையை வெட்டிட்டோம்னாக்கா நம்ம எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, மேலே இப்படி கீழே ஒரு இப்படி ஒரு கயிறு போக்கிடணும், கீழே ஒரு கயிறு போக்கிடணும். கயிறு போக்கிட்டோம்னா அந்த கீழே அரை அடிக்கும் கீழே அந்த வலையை அந்த மண்ணில் போட்டு புதைச்சி நீட்டுக்கும் புதைச்சிட்டோம்னா மேலே இப்படி வந்துடும். மேலே கயிறை போட்டு இழுத்துட்டு இந்த வலையை நேராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த வலையை சாய்ச்சி, இப்போ முதல்ல கேட்டிங்களே நம்ம எப்படி சார் சாய்ச்சி கட்டணும்னு கேட்டீங்க. முன்னாடி பக்கம் சாய்க்கக்கூடாது, குட்டைக்கும் பின்னாடி பக்கமாக, குட்டைக்கும் பின்னாடி. அந்த பின்னாடி இப்படி சாய்ச்சிட்டிங்களன்னா, இதை இப்படி சாய்ச்சிட்டிங்களன்னா நல்லா பாருங்க, இப்படி சாய்ச்சிட்டிங்களன்னா இப்படி ஏறும். ஏறிச்சுன்னா இப்படி சாய்ச்சிட்டு இருந்தால் என்ன பண்ணும், ஏறி ரிவர்ஸ்லேயே விழும். அது உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. இதை பாருங்க, இப்படி இருக்கும், சாய்ச்சிக்கிட்டு வலை இருக்கும், மனசால் கூட ஏற முடியாது. இதில் ஒரு வேலி அந்த மாடலில் இருந்தேன்னா இப்படி இந்த பக்கம் இருந்தால் ஏறி வந்துடலாம். இங்கே தான் ஒன்றும் இல்லைங்களா, நம்ம குட்டையில் ஒன்றும் இல்லைங்களா, மீன் தானே இருக்குது, மீன் ஏறாது இல்லைங்களா. அப்போ இந்த பக்கம் அந்த தவக்கில் ஏறுறப்ப பின்னாடி இடத்துல விழுந்துடும். அப்போ அந்த குட்டைக்கு அந்த எந்த இதுவும் போகாது. நல்லா புரிஞ்சுங்க, நல்லா நான் சொன்னது நல்லா தெரியும் உங்களுக்கு விளக்கம். இந்த மாடலில் இப்போ குட்டைக்கும் பின்னாடி இந்த வலையை இப்படி சாய்ச்சி வச்சிடணும். இப்படி பின்னாடி இடத்துல சாய்ச்சிட்டிங்களா அதில் எந்த பொருளுமே பாம்போ இல்லை ஆமையோ இல்லை எந்த பொருளுமே அதுக்கு போகாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி தான் பண்ணணும், மீன் குட்டைக்கு இப்படி தான் பண்ணணும். இது கண்டிஷன் இது. ஏன்னா அப்படி கண்டிஷன் அந்த கண்டிஷனாக இருந்தால் தான் 10 தவக்கில் போயிருந்தோன்னா இப்போ ஒரு நாளைக்கு 10 தவக்கிலே 100 மீன் திங்கும், 100 விரால் குஞ்சு திங்கும். சிகப்பாக இருக்கிறத 100 விரால் குஞ்சு சாப்பிடும். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாடலில் அனுப்பிச்சிடுங்க. தயவு செய்து நீங்கள் மீன் வளர்க்குறவங்க இந்த மாடலில் அணைச்சி பின்னாடி இடத்துல போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். அதை குட்டை வெட்டியாச்சு, அது நடந்து வர்றதுக்கு கரை போட்டாச்சு, அதுக்கு மேலே தண்ணி போகாததுக்கு அணை போட்டாச்சு. பிறகு இந்த வலையை பற்றி பேசியாச்சு. இப்போ ரெண்டாவது வடிகால். வடிகால் எப்படி வைக்கணும்னா, போரில் இறைக்கிற மாதிரி இருந்தேன்னாக்கா நம்ம வந்து அணை ஓரமாக ஊற்றக்கூடாது. எப்போதும் நம்ம போரில் இருந்து தண்ணி ஏற்றுற வந்தால் அணை ஓரமாக வைக்கக்கூடாது. கண்டிஷனாக அணை ஓரமாக வைக்கக்கூடாது. அணை ஓரமாக வைக்கக்கூடாது, அணையிலேருந்து ஊற்றக்கூடாது. என்ன காரணம், ஏன் ஊற்றுனா என்ன, இதெல்லாம் ஒரு இதா அப்படின்னு பேசுவீங்க. பெரிய தவறு அங்கே தான் இருக்குது. இந்த மீனுக்கிட்ட பெரிய பிரச்சனை பண்ணிவிடும். மீன் விட்டுட்டோம் நம்ம அதில். இப்போ மீன் விடாதப்ப பிரச்சனை இல்லை, மீன் விட்டாச்சு, அப்போ தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கோம். தண்ணி ஊற்றுறப்ப இதெல்லாம் என்ன பண்ணுமுன்னா எல்லா குஞ்சும் அங்கே வந்து முட்டு கட்டிக்கிட்டு அந்த கரையிலேயே ஊந்துரும். நீங்கள் 10,000 குஞ்சு விட்டுருந்தாலும் 10,000 குஞ்சும் ஒரே நாளில் பாஞ்சு அந்த கரையில் ஊந்துரும். எதுக்கு ஊந்துருமுன்னா தண்ணி புதுசாக வருதேன்ட்டு பாஞ்சு விழும். நீங்கள் இருந்தால் தான் ஆச்சு, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாமே காலி ஆகிடும். எல்லாம் கரையில் காஞ்சி கருவாடாக கிடக்கு. நீங்கள் போய் சாப்பிட்டு வரதுக்குள்ளார 10,000 குஞ்சும் பாஞ்சு அதில் ஊந்து கிடக்கு. அந்த தண்ணி வந்து ஊற்றுறப்ப கரை ஓரமாக வச்சு ஊற்றக்கூடாது. கரையிலிருந்து பாஞ்சி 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 செத்துனால ஊந்துரும். நீங்கள் பார்க்கலாம், எங்கேயாவது பாருங்கள், தண்ணி ஊற்றுறப்ப பாருங்கள். நீங்கள் மீன் வளர்க்குற பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ அந்த தண்ணியை எங்கே வைக்கணுங்க? உள்ளார கொண்டு போய் வைக்கணும். நம்ம கரையிலிருந்து ஒரு 3 மீட்ரு 4 மீட்ரு உள்ளார கொண்டு போய் வச்சு ஒரு கழியில் கட்டி எடுத்துகிட்டு போய் அங்கே ஊற்றணும் தண்ணி. உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு? கரையில இருந்து ஒரு 3 மீட்ரு ஒரு 10 அடி அளவுக்கு உள்ளார எடுத்துகிட்டு போய் அந்த பைப்பை வச்சுட்டு கட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி அங்கே ஊற்றணும். நடு சென்டரில் ஊற்றுச்சுன்னா அங்கே தான் துள்ளும். அது அங்கே துள்ளிச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. சரி, சின்ன குஞ்சு பைப்பு தண்ணி எப்படி போய் ஊற்றுறது? அந்த தண்ணி வழியாக நம்ம விரால் மீன் இப்போ சேதம் ஆகக்கூடாதுன்னு நம்ம சொல்லியாச்சு. வடிகால் எப்படி வைக்கிறது? போர்லேருந்து வர்ற தண்ணி இப்படி வைக்கணும். வடிகால் எப்படி வைக்கிறது? நம்மளுக்கு வடிகால் வழியாக தான் தண்ணி வரும். அப்போ அந்த ஏரியிலேருந்து வடிகால் வழியாக தண்ணி அந்த குளத்துக்கு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு சாலம் இருக்குது. இப்போ ஒரு சிமெண்ட் பைப்பு போட்டிருக்காங்க. ஒரு 1.5 இன்ச்சில், ஒரு 8 இன்ச்சில், 10 இன்ச்சில், 12 இன்ச்சில் பைப்பு போட்டிருக்காங்க. பரவாயில்ல, நம்ம அண்ணன் சொல்கிறார் வலையை கட்டிக்கலான்னு. இந்த வலையை கட்டிடக்கூடாதுங்க. இந்த வலையை கட்டினா நீங்கள் பகலில் இருப்பீங்க, போயிடுவீங்க, ராத்திரியில் போய் படுப்பீங்க. அப்போ ராத்திரியில் நண்டு வரும். அந்த வழியில் நண்டு வரும், பாம்பு வரும், கெளுத்தி மீன் வரும். இதெல்லாம் வந்தோன்னா அந்த வலையில் மீன் போய் மாட்டிக்கிட்டு இருந்ததுன்னா அதை ஓட்டை போட்டு விட்ரும். ஓட்டை போட்டு விட்டுச்சுன்னா என்ன உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அப்போ அந்த கடையில் அந்த பிளாஸ்டிக் வலை மாதிரி ஒரு வலை ஒன்று இருக்கும். தண்ணி எடுக்கிறது, இப்போ அனுப்புறது. அது போல் பிளாஸ்டிக் வலை எடுத்துகிட்டு வந்து அதில் அமைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இரும்பு வலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீன் வெளியில் போகாத அளவுக்கு சைஸு வலை 2 mm, 3 mm, 4 mm, 8 mmன்னு இருக்கும். அதை நீங்கள் கடையில் போய் இரும்பு கடையில் போய் கேட்டால் அந்த வலையை கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு வலையை மாதிரி போட்டு அதில் மாட்டி வச்சுக்கணும், இல்லை அணைச்சிக்கணும். அது வடிகால் வழியாக ஏறுறது. அப்படி ஏற்றிக்கணும் தண்ணியை.
அது ஒரு பக்கம். சரி, போர்லேருந்து நம்ம போர் தண்ணி ஊற்றுறது இப்போ நடுப்புற எடுத்துகிட்டு போய் வைக்கிறோம். ஏரியிலேருந்து போர் போட்டு இங்கே வாய்க்காலுக்கு எடுக்கிறோம். அங்கே நம்ம அந்த செக்ஷன் வைக்கிறோம் பாருங்களா, குட்பால் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இலையில வலை கட்ட தேவையில்லை. அந்த இடத்துல வலை கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து இங்கே தண்ணி ஊற்றுது பாருங்கள், அங்கே ரெண்டு குச்சியை நட்டி அதில் ஒரு வலையை கட்டி வச்சுட்டிங்களா, அந்த தண்ணி அதில் வந்து ஊற்றிச்சுன்னா எதாக இருந்தாலும் அதில் மாட்டிக்கிட்டு செத்து கிடக்கும், அது உள்ளார போகாது. ஏரி தண்ணி எடுக்கிறப்ப ஏரி தண்ணி நம்ம வாய்க்கால் கிடையாது, ஏரி தண்ணி எடுக்கிறோம். அந்த ஏரி தண்ணியிலிருந்து நம்மளுக்கு வந்து குளத்துக்கு தண்ணி வரணுன்னாக்கா அங்கே செக்ஷன் வச்சுருப்பீங்க. செக்ஷன் கீழே இப்போ குட்பால் வச்சுருப்பீங்க. அந்த குட்பாலில் வலை கட்டணும்னு சொல்லிங்க. வலை அங்கே கட்ட வேண்டாம். இங்கே ஊற்றுற இடத்துல நம்ம தண்ணி குளத்துல ஊற்றுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு வலையை கட்டி விட்டிங்களா, அந்த பைப்பில் கட்டி விட்டிங்களா, அந்த வழியாக ஊற்றும். உங்களுக்கு தண்ணி அதில் எதாக இருந்தாலும் போய் அதில் மாட்டிக்கும். சின்ன கண்ணு வலையாக வச்சுக்கணும். வச்சுட்டிங்களா சரியாக போச்சு. அப்போ நம்ம அந்த சாலம் வழியாக தண்ணி ஏற்றுறது எப்படி, இறக்குறது எப்படி, அதுக்கெல்லாம் பொருள் எப்படி கட்டணும், கீழே வலை கட்டணும்னு பார்த்தாச்சு. போர் இது ஒரிஜினல் பூமியிலேருந்து போர் தண்ணி வர்றது தண்ணி எடுத்துகிட்டு போய் உள்ளார ஊற்றணும். அதே போல் தான் அந்த தண்ணி ஊற்றணும், அதுவும் பார்த்தாச்சு. தண்ணி இந்த தண்ணியெல்லாம் பார்த்துட்டு அதில் மீன் விடணும். இப்போ நம்ம மீன் விட்டு இப்போ அந்த மீன் குதிச்சதுக்கான கதை தான் சொல்லியிருக்கோம். மீன் இதில் இப்போ விடணும். எத்தனாயிரம் மீன் விடலாம்? இப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க லெவலில் பார்த்தீங்கன்னா 2000 மீன்லேருந்து 3000 மீன் தான் விடணும். என்னோட கணக்கில் நான் வந்து ஒரு சென்ட்டில் வந்து எத்தனாயிரம் மீன் வளர்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒரு சென்ட்டில் 3000 மீன் விட்டு வளர்க்குறேன், விரால் மீன். இது இப்போ நான் புதுசாக உங்களுக்கு இந்த ரகசியம் சொல்கிறேன், 1000 சேர்த்து வளர்க்குறேன். நான் வளர்க்குறது இங்கே 2000 தான் வளர்த்துக்கிட்டேன்னு எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். இது உண்மை என்னென்னா இதில் 3000 மீன் விட்டு வளர்ப்பேன். ஆனால் அது வளர்க்க வேண்டாம், நம்ம 2000 விட்டால் போதும். நிறைய ஆசைப்பட வேண்டியதில்லை. 2000 விட்டோம்னா குறைஞ்சது நம்மளுக்கு வந்து அரை டன்லேருந்து ஒரு டன்னு கிடைக்கும். 2000 விட்டோம்னா ஒரு டன்னு கண்ணை மூடிக்கிட்டு வரும். அப்போ அந்த குளத்துக்கு அம்மா விடணும். ஒரு ஏக்கருக்கு அம்மா விடணும். ஒரு சென்டில் வந்து 2000 விட்றோம். அப்போ ஒரு குளம் ஒரு ஏக்கருக்கு 100 சென்ட் இல்லைங்களா? இப்போ 100 சென்ட்டுக்கு எத்தனாயிரம் மீன் விடணும்? குறைஞ்சது 2 லட்சம் மீன் விடணும். 2 லட்சம் மீன் விட்டால் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. பண்ண முடியும், ஒரு ஐயா பண்ணிகிட்டு இருக்காரு. அது போல் அவங்க ஒரு 5-6 குடும்பத்துக்கு வேலை கொடுத்து அவங்க மீனே சொந்தமாக குட்டி அணையில் எடுத்துகிட்டு வந்து போட்டு அவங்க வளர்க்குறாங்க. அது வேறு. சரி, நான் ஒருத்தர் தான் இருக்கிறேன், நான் ஒண்டி தான் பண்ணணும் அண்ணாக்கா நீங்கள் அந்த 2 லட்சம் மீன் விட வேண்டாம். இல்லை 2 லட்சம்னா உலகமே பயந்துருவோம். மீன் வளர்க்குறவங்களாம் எப்பா என்னடா விட்றான் பாட்டான்னு சொல்லுவாங்க. அது பொய் இல்லை. நான் ஒரு சென்ட்டில் 2000 வளர்க்குறேன் இல்லைங்களா? இதான உண்மை. உலகம் ஃபுல்லாக தெரியுது இல்லைங்களா? எல்லாம் பார்க்குறாங்க இல்லைங்களா? ஒரு சென்ட்டில் நான் உட்காந்துருக்குது ஒரு சென்ட்டு கம்மி, இது இதில் 2000 மீன் வளர்க்குறேன். அப்போ 100 சென்ட்டுக்கு எத்தனாயிரம் வரும்? 2 லட்சம் வரும். வளர்க்கலாம், போர் செட்டு வேணும், பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் தேவையில்லை. அதுக்கு அம்மா விடலாம். உங்களுக்கு அம்மா உங்களால் என்ன முடியும் என்னால் 10,000 தான் விட்டு வளர்க்க முடியுங்க, அதுக்கு மேலே எனக்கு தீவனம் வைக்கணும், மற்ற விஷயமெல்லாம் இருக்குது, நான் புதுசாக பண்ண போகிறேன், என்னால் எப்படி 2 லட்சம் விட முடியும்? முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ ஒரு 5,000மோ இல்லை 3,000மோ இல்லை 2,000மோ விட்டுக்கலாம். சரி, இல்லை நான் 10,000 20,000 விட போகிறேன் ஒரு ஏக்கரில் சார், நான் 20,000 விட போகிறேன், எனக்கு நான் என்னால் முடியும், எல்லாமே முடியும்னு சொன்னால் 20,000 விடணும், விட போகிறோம், முடிவு பண்ணியாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு, சாணி போட்டாச்சு, எல்லாமே தண்ணி எப்படி பார்க்கணும், வேலி எப்படி அமைக்கணும், எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ 20,000 மீன் நீங்கள் விட போகிறீங்க, 20,000 மீன் இப்போ விட போகிறீங்க. அப்போ எல்லாமே இப்போ விடுறதான டைம் வந்துருச்சு. அப்போ நம்ம முதல்ல சாணி கொட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, நாளைக்கு மீன் விட போகிறோம், இப்போ சாணி கொட்டிட்டோம். அப்போ எத்தனை நாள் கழித்து அந்த மீன் விடணும் நம்ம? அப்போ எத்தனை நாள் கழித்து மீன் விடணும்னா குறைஞ்சது கரைச்சி ஊற்றினோம்னா 3 நாளில் விட்டுறலாம். பச்சை சாணி இருக்குது பார்த்தீங்களா, அப்போ 1 டன்னு சொல்லியிருக்கோம், 1.5 டன்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 1.5 டன்னு போடணுன்னு. அந்த 1.5 டன்னு ஒரு ஏனத்தில் கரைச்சி 4 ஆளை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக குட்டை ஃபுல்லாக ஊற்றிட்டா 3 நாளில் விட்டுறலாம். சரி, கரைக்க முடியல, நான் தண்ணி ஏற்றாத முன்னாடியே களைச்சி போட்டேன் சார்ன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, ஒரு ஏனத்தில் ஒரு கூடையில் வச்சுக்கிட்டு அள்ளி அள்ளி தூவிடுவீங்க. அப்படி தூவினா குறைஞ்சது 15 நாள் ஆகணும். பச்சை சாணி தாங்க போடணும், கண்டிஷனாக பச்சை சாணி தான் போடணும். அப்போ குறைஞ்சது 15 நாள் கழித்து நம்ம அள்ளி தூவுறோம் பார்த்தீங்களா, நிலத்துல போடுற மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அப்போ போடுறப்ப அள்ளி அள்ளி தூவோம், அப்படியே அள்ளி தூவிக்கிட்டு அந்த குட்டை ஃபுல்லாக தூவி விட்ருவோம். அந்த 1.5 டன்னும் 1500 கிலோ 1.5 டன்னும் போடுறப்ப களைச்சி விட்ருவோம். அது குறைஞ்சது 15 நாள் ஆகணும். நம்ம தொட்டி இந்த கரைச்சி விட்டால் 3 நாளில் விட்டுறலாம். நம்ம களைச்சி போட்டால் கையால் அள்ளி அள்ளி போட்டோம்னா
சார் ஒரு டிப்பர் போதுமா சார்? 1.5 டன் அப்படின்னா ஒரு டிப்பர் போதும், டிராக்டர் டிப்பருக்கு.
டிப்பர் கணக்கெல்லாம் தெரியாது சார் எனக்கு. அதில் 1.5 டன்னு ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 1.5 டன்னு அது போடணும்.
கூட போட்டால் ஒன்றும் ஆகாது.
கூட போட்டால் பிரச்சனை தான், அது நம்மளை பிரச்சனை வரும். எப்படி ஆகும்னாக்கா அதிகமாக போயிட்டாலும் அதில் வழும்பேறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்மியாக போகலாம் மொழி அதிகமாக போகக்கூடாது, அது ஒரு அளவு இருக்குது.
1.5 டன்னுக்கு மேலே போக விடக்கூடாது.
ஆமாம், 1.5 டன்னுக்கு அந்த புதுக்குட்டிக்கு 1.5 டன்னுக்கு மேலே போடக்கூடாது. 1.5 டன்னு போட்டுட்டு நம்ம 15 நாள் கழித்து தான் குஞ்சு விடணும். இந்த 15 நாள் கழித்து எதுக்கு சார் அதில் விட்னா ஏன் விட்டு 2 நாளில் விடக்கூடாதா? கரைச்சி ஊற்றுனா 2 நாளில் விட்டுடலாம், 3 நாளில் விட்டுடலாம். அள்ளி போட்டால் 15 நாள் எதுக்கு இம்மா டைம் வைக்கிறீங்க, எனக்கு லேட் ஆகிடுமான்னு சொன்னாக்கா அது காரணம் இருக்குது. இந்த 15 நாளில் அதில் பூச்சி பிடிக்கும், அந்த தண்ணியை மாற்றி கொடுக்கும். நம்ம அந்த எருவு போடுறோம் இல்லைங்களா, அதில் இந்த கொசுவெல்லாம் முக்கியம். அந்த பழைய அந்த புது தண்ணியை மாற்றி பழைய தண்ணியை கருப்பாக மாற்றி கொடுக்கும். சரி, கருப்பாக மாற்றி கொடுக்குது. 15 நாளில் போல் கருப்பாக மாறி போச்சு, தண்ணி விடலாமா, மீன் விடலாமா? விடலாம். அதுக்கு சரி அந்த தண்ணியை மாற்றணும். அந்த கருப்பாக இருக்கிற தண்ணியை மாற்றினா தான் சார் நல்லா இருக்கும்னாக்கா, அந்த 1 ஏக்கர் இருக்குது இல்லைங்களா, அந்த 1 ஏக்கருக்கு இந்த நான் சொல்கிற அகிர் லைமன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சுண்ணாம்பு முட்டைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வெள்ளை மஞ்சள் சுண்ணாம்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சுண்ணாம்பு குறைஞ்சது ஒரு 5 மூட்டை அதுக்கு ஃபுல்லாக கரைச்சி ஊற்றணும். சாணி போட்டு மீன் விட்றப்போ ஒரு 5 மூட்டை, அந்த ஒரு ஏக்கருக்கு 5 மூட்டை, ஒரு மூட்டை வந்து 40 கிலோ, 5 மூட்டை எம்மா வருதுங்க?
200 கிலோ.
200 கிலோ ஃபுல்லாக தெளிக்கணுங்க. அது தெளிச்சுட்டு தெளிக்கிறப்பே விடலாம், மீன் விட்டுட்டும் தெளிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த கருப்பு தண்ணியை மாற்றுறதுக்கு தான் இதான், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இன்னும் மேலே ஏதாவது உங்களுக்கு இன்னும் டவுட்டுன்னா நேரில் வந்து பார்க்குற மாதிரி தான் வந்து பார்க்கலாம். பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு டைம் சொல்லிடுறேன். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு உள்ளார வாங்க. 4 மணிக்கு மேலே வந்தால் நான் இருக்க மாட்டேன், நான் ஆஃபீஸை விட்டுட்டு போயிட மாட்டேன். என் வீட்டை என் இடத்த காலி பண்ணிட்டு நான் மீன் பிடிக்க போயிடுவேன். நீங்கள் நினைக்கல எங்கேயாவது போயிட்டு வரேன்ட்டு, அதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது வந்து ஃபோன் பண்ணுறவங்க 5 மணிக்கு மேலே தயவு செய்து ஃபோன் பண்ணாதீங்க, ஃபோன் எடுக்க மாட்டேன், நான் மீனுக்கு போயிடுவேன், வேற ஒன்றும் இல்லை. Chidambaram வந்துடலாம். Chidambaram வந்துட்டிங்கன்னாக்கா Chidambaram த்துலேருந்து Kiḷḷai பிச்சாவரம்னு வரும். Kiḷḷai பிச்சாவரம்னா 2 வழி இருக்குது. பிச்சாவரம் போனீங்கன்னா அங்கே போயிடுவீங்க, ஆற்றுக்கு அந்தாண்ட போயிடுவீங்க. கிள்ளைன்னு வரணும், Kiḷḷai கடத்தருவு. Kiḷḷai கடத்தருவுக்கு வந்துட்டிங்கன்னா Kiḷḷai கலைஞர் நகர் பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரியாசுபத்திரி இருக்குது. பெரியாசுபத்திரி வந்துட்டிங்கன்னா பெரியாசுபத்திரின்னு சொன்னால் உங்களுக்கு தமிழில் சொன்னால் தெரியுமா, ஜிகேசின்னு சொல்லுவாங்க. பெரியாசுபத்திரி அங்கே ஜிகேசி. அதில் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கலைஞர் நகர், அதான் ஜிகேசி தான் எங்கள் ஊர். Kiḷḷai வந்துட்டு கலைஞர் நகர் வாங்க, Kiḷḷai கடத்தருவு, Kiḷḷai கடத்தருவு. தில்ல தில்லங்கிறீங்க சில பேர், அப்படி இல்லை, Kiḷḷai. எங்கள் மாவட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Chidambaram, கலைஞர் நகர், கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம் Chidambaram டிகே Kiḷḷai post Kalaignar Nagar, R Jayaraman. நல்லா சொல்லியிருப்பேன், மறுபடியும் திருப்பி போட்டு பாருங்கள். ஐயா அந்த விளம்பரம் இதெல்லாம் அவங்க துருவி துருவி கேட்குறதுனால தான் இதெல்லாம் எனக்கு வருது, இல்லைன்னா வராது எனக்கு. சாரு வந்து என்னோட ரொம்ப தீவிரமாக அதெல்லாம் கண்டுபிடிச்சி போடுறவங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த டிவி போடுற சாரு, அவங்க பேர் தெரியல, பேர் சார் உங்களுக்கு?
ராஜேஷ்.
ராஜேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப வணக்கம். எல்லாருக்கும் நல்லா இருக்கு, எல்லாருக்கும் தெரியட்டும் சார், எல்லாம் வளரணும், நம்மளும் நல்லா இருப்போம் சார். வணக்கம் சார், நன்றி சார்.